Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனமும் இருபத்தி நான்காம் வசனமும். Psalms seventy three verses three and twenty-four. துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் நம்மை ஒப்பிட வேண்டிய பகுதிகளில் ஒப்பிடும்போது தேவ நன்மையை ருசி பார்ப்போம். நீங்கள் ஒப்பிட வேண்டிய இடத்தை சரியாய் ஒப்பிடும்போது தேவ நன்மையை ருசி பார்ப்பீர்கள். இந்த பகுதியிலே ஆசாப் என்கிற சங்கீதக்காரன் துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து ஒரு நீதிமான் பரிசுத்தவான் பொறாமை கொள்ளுகிறான். இது நமக்கும் பலவீனமான பகுதிகளில் நடக்கும். நம்ம வீடுகளில், உறவுகளில், வேலை பார்க்கிற இடத்துல, ஊழியத்தில் சில ரட்சிக்கப்படாத, கர்த்தரையே அறியாத சில நபர்களை பார்த்து நம் வாழ்வை அதோடு கூட ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி, அவங்களாம் கர்த்தரையே தேடாமல் நல்லா தானே இருக்கிறாங்க, ஆனால் அந்த பூலோக வாழ்வில் அவங்க அளவுக்கு நான் இல்லையே அப்படின்னு குறை சொல்லுகிற அநேக விசுவாசிகள் உண்டு. ஒரு சுகத்தை எடுத்துக்கொண்டா சிலருடைய சுகமெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஆனால் நான் சில இடத்துல பலவீனப்பட்டு தானே இருக்கேன். உலக ஆசீர்வாதங்களில் துன்மார்க்கரை பார்த்தா அவங்க பலத்து உலகத்தில் உள்ள பல நன்மைகளால் அவங்க அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாங்களே, ஆனால் நானும் கர்த்தரை தேடி தேடி வர்றேன், ஆண்டுடைய பிள்ளையா இருக்கிறேன், பரிசுத்தவானா என்னை காத்துக்கொள்கிறேன், விருதாவில் என் கைகளை நான் கழுவுல, என்னை சுத்தமாக காத்துக்கொள்கிறேன், நாள்தோறும் நான் தேவனை தேடுறேன், ஆனாலும் எனக்கு இந்த நன்மைகள் எல்லாம் தள்ளி போகின்றனவே என்று சொல்லி துன்மார்க்கரை பார்த்து புலம்புகிற, ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு கூட்டம் உண்டு. இந்த காலவெளியில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் ஒப்பீடே தவறான ஒப்பீடு. ஒரு கம்பேரிசன் இட்செல்ஃப் is wrong. துன்மார்க்கன் வேறு, நாம் வேறு.
ஆமையும் முயலும் கதை இருக்கு பார்த்தீங்களா? என்ன கேட்டிங்கன்னா அந்த கதையே தப்புன்னு சொல்லுவேன். ஆமையும் முயலும் ஓடுனுச்சு, அதில் ஆமை பின்னால் பொறுமையாக வந்து முயல் வேகமாக ஓடுனுச்சு, அப்புறம் ஆமை பொறுமையாக வந்து கடைசியில் முந்திடுச்சு அப்படின்னு அந்த கதை முடியும். அந்த ஒப்பீடே முதல்ல தவறானதில்ல. ஆமைக்கும் ஆமைக்கும் தான் போட்டி வைக்கணும், முயலுக்கும் முயலுக்கும் தான் போட்டி வைக்கணும். ஆமை வேறு முயல் வேறு. இப்படி தான் நாமும் பல கதைகள்லாம் கேட்டு துன்மார்க்கனோடு கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. அவன் ரட்சிப்பே இல்லை, கர்த்தர் அவனை தெரிந்து கொள்ளவே இல்லை. இனிமேல் தான் கர்த்தர் அவங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்க பெரிய வாய்ப்பு, பெரிய நம்பிக்கை, அ கிரேட் ஹோப். நாம் அவரை அறியாத போது கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார், ரட்சித்தார், பரிசுத்தவானாய் நீதிமானாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். நாம் இப்பொழுது அவனோடு ஒப்பிடக்கூடாது. ஏனென்றால் துன்மார்க்கனுக்கு நடத்திப்பே கிடையாது. அதனால தான் இந்த பகுதியில் நம்ம இப்போ வாசித்தோம். ஆசாப் கடைசியில் முடிக்கும் போது சொல்றாரு, நான் சொன்னது எல்லாமே தப்பு, என் ஒப்பீடே தப்பு. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த இந்த ஞானத்துக்காய் ஸ்தோத்திரம். நான் மிருக குணத்தை போல அறியாத மூடனா இருந்தேன், இப்போதான் எனக்கு தெரியுது துன்மார்க்கனுக்கு நடத்திப்பு இல்லை. கிடைச்சதை அவன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கர்த்தர் தண்டிக்கிறாரோ இல்லை பிசாசே தண்டிக்கிறானோ அந்த நேரத்தில் அவன் வாழ்வே முடிந்து போகிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்குமோ நீர் என்னை நடத்தி, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்ளுகிறீர். அந்த மகிமைக்காக தான் சிஸ்டர் நம்ம பிரயாசப்படுறோம், அந்த மகிமைக்காக தான் பிரதர் நம்ம பிரயாசப்படுறோம். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம லக்கு பூமியில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் அல்ல, அது எது தேவையோ அதை கர்த்தர் நம்ம கொடுக்குற, அதுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய லக்கெல்லாம் நித்திய மகிமை. அதை விட்டு கவனத்தை திருப்பிடவே கூடாது, துன்மார்க்கனோட ஒப்பிடவே கூடாது. நம்ம இங்கே இருக்கிறது வாடகை வீடு. இந்த இந்த உலகம் நமக்கு வாடகை வீடு. நம்முடைய சொந்த வீடு பரலோகம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அந்த வாடகை வீட்டுக்காக தான் செலவு பண்ணுவாங்களா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் அந்த வாடகை வீட்டில் ஏதாச்சும் செலவு பண்ணுவாங்களா? அவங்க செலவே பண்ண மாட்டாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருந்துட்டு அடுத்தது ஒரு சொந்த வீட்டுக்கு தான் போக பார்ப்பாங்க. அதே போல தான் இந்த இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய இந்த வீடு நமக்கு நிரந்தரம் அல்ல. இங்கேயே கூடு கட்டி வாழணும்னு நினைக்கிற துன்மார்க்கனோடு ஒப்பிட்டு கர்த்தர் உங்களுக்கு நடத்துகிற ஆலோசனையையும் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற மகிமையையும் நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் மேன்மை உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு நன்மையாய் முடியும். உங்கள் ஒப்பீடு தேவனோடும் பரலோகத்தோடும் பரிசுத்தவான்களோடும் இருப்பதாக. உலகத்தில் இருக்கிற நபர்களோடு உங்கள் ஒப்பீடு இல்லாது இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சகல நன்மையையும் ருசிக்க வைத்து ஆலோசனையின்படி நடத்தி முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒப்பிட வேண்டியதிலே ஒப்பிடத்தக்கதாக, எதில் கம்பேர் பண்ணணுமோ அதில் கம்பேர் பண்ணத்தக்கதாக, உம்மை போல பரிசுத்தத்திலும் உம்மை போல நீதியிலும் உம்மை போல அன்பிலும் நாங்கள் பெருகத்தக்கதாக, அதில் உம்முடைய பிள்ளைகள் ஒப்பிட்டு பரிசுத்தவான்களோடு தங்களை ஒப்பிட்டு பார்த்து இன்னும் உம்முடைய சாயலை அடைந்து கொள்ள அவர்களுக்கு வாஞ்சையையும் விருப்பத்தையும் எங்கள் தேவன் தருவீராக. புலகத்திலே புல்லை போல காய்ந்து போக போகிற துன்மார்க்கனோடு எங்களை ஒப்பிடாதபடிக்கு, இவர்கள் ஒப்பிட்டு சோர்ந்து போகாதபடிக்கு, உறவுகளிலோ வீடுகளிலோ மற்றவர்கள் சொன்ன வார்த்தையினாலே தங்களை ஒப்பிட்டு சோர்ந்து போகாதபடிக்கு இவர்கள் வேறு அளவிலே தங்களை ஒப்பிட உதவி செய்யுங்கப்பா. இந்த காலை வேளையில கொடுத்த வார்த்தையின்படி நீர் உம்முடைய ஆலோசனையின்படி எங்களை நடத்துகிறீர். துன்மார்க்கனுக்கு அது கிடையாது ஆண்டவரே. எங்களுக்கு ஆலோசனை உண்டு. எங்கள் மீது கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை தருகிற தேவன், ஊழியன் மூலமாய் ஆலோசனை தருகிற தேவன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிவு வரைக்கும் எங்களுக்கு ஆலோசனை நடத்தி எங்களுக்கு கொடுத்து எங்களை மகிமையில் ஏற்றுக்கொள்கிறபடியால் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் அந்த மகிமையை நோக்கி பார்ப்பதாக. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை இந்த நாளிலும் நடத்துவாராக. ஆமென்.